நமஸ்காரம். குருஜி வேலா பேசுறேன். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டும் நடக்கட்டும். இன்றைய தலைப்பு திருமண தடையை எப்படி நீக்குவது. 30 வயதை தாண்டியவர்கள் நிறைய பேர் திருமணமாகாமல் இருப்பதால் அதற்கு உண்டான பரிகாரமும் தடை நீக்கும் நிலை என்ன? 1 7 2 8 ராகு கேது தோஷமுடையவர்கள், ராகு கேது தோஷம் அதே தோஷமுடையவர்களை திருமணம் செய்ய வேண்டும். செவ்வாய் கடும் தோஷமாக புதன் வீட்டில் வீட்டிலிருந்து அது 2 4 7 8 இருந்தால் அது கடும் செவ்வாய் தோஷம். மற்ற இடங்கள் இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் கடுமையாக பாதிக்காது. செவ்வாய் சுக்கிரன் ஒன்று சேர்த்தல், ஒன்று சேர்ந்தவர்களுக்கு ஒன்று சேர்ந்த மனிதர்களை தான் சேர்த்து வைக்க வேண்டும். பிறகு இந்த தோஷத்தை 2 குடைவர் நீசமானாலும் இந்த தோஷம் ஏற்படுகிறது, 7 குடைவர் நீசமானாலும் இந்த தோஷம் ஏற்படுகிறது. 2ஆம் இடம் 7ஆம் இடத்தில் வக்ர கிரகங்கள் நின்றுட்டு திருமண தடை ஏற்படுகிறது. சுக்கிரன் நீசமானதும் குரு நீசமாவதும் திருமண தடையை ஏற்படுது. பெண்களுக்கு குரு பலம் இருக்க வேண்டும், ஆணுக்கு சுக்கிர பலம் இருக்க வேண்டும். இது மாறி நின்றால் அவர்களுக்கு திருமண தடை ஏற்படுகிறது. இந்த தடையை எப்படி நீக்குவது? சகல கோயில்களுக்கும் சென்று வர மனிதர்களுக்கு சக்தியற்றவர் எல்லா இடத்திற்கும் ஒவ்வொரு தோஷ நிவர்த்திக்காக செல்வதை விட ஒரே இடத்தில் தோஷ நிவர்த்தி எப்படி செய்வது? நேராக திருச்செந்தூர் செல்லுங்கள். 27 முறை சமுத்திரத்தில் முங்கி, 27 முறை முங்க முடியாதவர்கள் சமுத்திர நீரை ஒரு குவளையில் எடுத்து தலையில் அபிஷேகம் பண்ணிக் கொள்ளுங்கள். பிறகு நாழிக்கிணறு சென்று குளித்துவிட்டு அங்கே புத்தாடை அணிந்துவிட்டு நால்வர் சமாதி நோக்கி நடங்கள். அங்கே 2 விதமான தேங்காய் பழ செட்டுகளை வாங்கிக் கொண்டு அங்கே அபிஷேகம் செய்துவிட்டு ஒரு தேங்காய் பழ செட்டை அங்கே இறைவனுக்கு படைத்துட்டு ஒன்றை பிரசாதமாக வீட்டுக்கு எடுத்து வாருங்கள். சன்னதி சென்று 2 மாலை மஞ்சள் கலர் அல்லது வெள்ளை சம்மங்கி மாலை வாங்கிக் கொள்ளுங்கள். வாங்கிக் கொண்டு திருச்செந்தூர் முருகனுக்கு அதை அபிஷேக அர்ச்சனைக்கு கொடுங்கள். கொடுத்துவிட்டு அவரிடம் ஒரு மாலையை மீண்டும் நீங்களே இறைஞ்சி பெற்றுக் கொள்ளுங்கள். பெற்று கழுத்தில் மாட்டிக்கொண்டு ஒரு முறை வலம் வாருங்கள். வலம் வந்த பிறகு நேராக உங்கள் வீடு திரும்பி சென்று 3 நாள் அந்த மாலையை வீட்டில் வச்சிருந்தது 4வது நாள் எடுத்துக்கொண்டு போய் ஜலத்தில் போட்டுருங்க. அப்பொழுது அந்த மாலையில் ஏதாவது ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா, கருகுது அல்லது வேற மாதிரி அழுகுது அப்படின்னு ஏதாவது இருந்தா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உடனே அதுக்கான பரிகாரங்களை நான் மீண்டும் சொல்கிறேன். இந்த ஒரு பரிகாரம் 100 நாட்களில் உங்கள் வீட்டில் திருமண நிகழ்ச்சி நடைபெற ஏதுவாக அமையும். அந்த இடத்திற்கு குருபலமும் இறைபலமும் சத்ரு ஜெயபலமும் அங்கு ஒன்றே இருப்பதால் வேறு விதமான எந்த தீய சக்திகள் இருந்தாலும் அதை அன்றே அழித்துவிடும். ஸோ அற்புதமான இடம் திருச்செந்தூர் முருகன். சகல சக்தி கொண்டவர். அவரை வழிபட்டால் திருமண தடை முற்றிலுமாக நீங்கி நீங்கள் புது மன தம்பதிகளாக மாறுவீர்கள். வணக்கம்.